சமீப நாட்களா நிறைய பேர் வந்து செரிமான கோளாறுகளோட இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஸோ கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு வந்து உப்புசமாகுது டாக்டர், எனக்கு மாதத்துல வந்து ஒரு ரெண்டு மூன்று தடவையாவது இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து உருவாகுது. ஆசைப்பட்டு ஏதாவது வந்து ஒரு எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அன்னைக்கு வந்து செரிக்காது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லையுமே வந்து என்னால் சரியான முறையில் வந்து சாப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு அப்படின்னா மாதத்துல ஒரு தடவையாவது நான் சொல்லக்கூடிய இந்த இஞ்சி சுரசத்தை வந்து எடுத்துக்கிறது நல்லது. இல்லை எப்பெல்லாம் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குதோ அப்போ நீங்கள் வந்து இந்த இஞ்சி சுரசம் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த செரிமான சக்தி வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த சுரசம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துண்டளவுக்கு தோல் நீக்கின இஞ்சி வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இந்த இஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ அந்த இஞ்சியோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி. ஸோ இது ரெண்டையுமே வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு அரை டம்ளர் இருக்கிற மாதிரி நம்ம வந்து அதனுடைய ஜூஸ் வந்து எடுத்துக்கணும். இது கூட ஒரு அரை எலுமிச்சை சாறு, உங்களுக்கு சர்க்கரை வியாதி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டா போதும். இது காலை வேளையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது நல்லது. ஸோ பெரும்பாலும் வந்து நீங்க ஒரு ஆறு மணி போல வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு நீங்க எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. தண்ணீர் மட்டும் நிறைய வந்து குடிக்கலாம். உங்க வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கேஸ் எல்லாமே வந்து வெளியாகும். அதே மாதிரி இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய சீரண சக்தியும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
டாக்டர் Shreevarma's wellness அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.